அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக்கடலே போற்றி, மாணிக்க வாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவைச் சிந்தனை. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் என்று தொடங்குகின்ற 13வது பாடல் ரொம்ப அருமையாக மடு நீர் பொங்குகின்ற அந்த மடுவில் தாமரையும் குவளையும் மலர்ந்திருக்கின்ற அந்த தன்மையை காட்டி அப்படியே இவையெல்லாம் எம்பெருமானையும் எம்பெருமாட்டியையும் நினைவுபடுத்துகின்றனவே என்பதை அங்கு வந்த அந்த இளம் பெண்கள் நீராடுகின்ற நிலையிலே இவற்றையெல்லாம் பார்த்து எங்கும் சிவமயம் என்பதை உணர்ந்து நிற்கின்ற நிலையில் அவர்கள் அந்த எம்பெருமானுடைய அருளை முழுமையுமாக அனுபவிக்கின்ற வகையில் அந்த பங்கைய பூம்புணல் பாய்ந்து ஆடுகின்றனர். இந்த கருத்தினை மணிவாசகர் நமக்கு ரொம்ப நுட்பமாக உணர்த்தி இருக்கின்றார். இறைவனுடைய திருவருள் எங்கும் நிறைந்திருப்பது, அதனை பார்க்கும் இடமெல்லாம் அந்த சிவசக்தி சொரூபமாக காணக்கூடிய தன்மையை இந்த பாடலிலே ரொம்ப அழகாக உணர்த்தி இருக்கின்றார். பைங்குவளை கார்மலர், பசுமையான குவளை, அந்த குவளையின் அந்த செடியினுடைய கருமையான மலர். இது ஒரு நீர்ச்செடி, நீரிலே வளர்கின்ற ஒரு செடி. அப்ப அதிலே மலர்ந்திருக்கின்ற மலரானது கருமை நிறமாக இருப்பது அம்பாளினுடைய உருவத்தை அங்கே காட்டி நிற்கின்றதா. அதுபோல செந்தாமரை, குளிர்ந்த செந்தாமரை, அதுவும் அங்கே எம்பெருமானுடைய உருவத்தை அங்கே காட்டி நிற்கின்றது. அங்கம் குறுகு இனத்தால், அழகாக அங்கு அம் குறுகு இனம். அப்ப அந்த சிறு சிறு பறவைகள் எல்லாம் சேர்ந்து, அந்த குறுகு இனம் எல்லாம் சேர்ந்து அங்கே அரவத்தை பின்னுகின்றன. அரவம்னா அப்படின்னா சப்தம்.
சின்ன சின்னதான அந்த ஒலியை எழுப்பி கொண்டிருக்கின்றன. அப்ப அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால். இதனை இங்கே நமக்கு அப்படி ஸ்லேடையாக உணர்த்துகின்றார். குறுகு அப்படிங்கிறது வளையலை குறிக்கும். அப்ப அந்த குறுகினம் அப்படிங்கிறது அம்பாளினுடைய கரங்களிலே தவழ்கின்ற அந்த வளையல்களை நமக்கு உணர்த்தி நிற்கின்றது. அதிலிருந்து எழுகின்ற அரவம் அது ஒரு புறம். மற்றொரு புறம் பார்த்தோமானால் அங்க எம்பெருமான் மேனியிலே அங்க பாம்புகள் எல்லாம் பின்னி கிடக்கின்ற தன்மை. ஆக அம்பாளினுடைய மேனியிலே வளையல் அங்கே பின்னி நிற்பதும், சுவாமியினுடைய மேனியிலே அரவங்கள் பின்னி நிற்பதுமான அந்த கருத்தினை இங்கே நமக்கு ஸ்லேடையாக உணர்த்தி இருக்கிறார். அதோடு தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் என்று இன்னொரு கருத்தையும் சொல்றார். உடம்புல உள்ள அழுக்குகளை எல்லாம் நீக்குவதற்காக அங்கே மடுவுக்கு வருவார்கள். அதை இங்கே எப்படி சொல்லுகிறார்னா, ஆணவ அழுக்கினை நீக்கிக் கொள்ள நினைக்கின்றவர்கள் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் இருக்கின்ற அந்த இடத்தின் முன்னே வந்து நிற்பர். ஆக இந்த மடுவு என்பது எம்பெருமானும் எம்பெருமாட்டியுமாக இருக்கின்ற இடம். அதிலே அந்த ஆணவ அழுக்கினை நீக்குவதற்காக வருகின்றனர் என்ற கருத்தினை ஸ்லேடையாக நமக்கு இங்கே வைத்து காட்டியிருக்கின்றார். இது ஒரு அருமைன்னு தான் சொல்லணும். அது ஒரு இலக்கியம்னு வருகின்ற பொழுது எல்லா நலன்களும் இருக்கும். அதுல இங்க ஸ்லேடை நலமும் இங்கே அமைந்திருக்கின்ற தன்மையை மணிவாசகரினுடைய இந்த வாக்கிலே பார்க்கின்றோம். ஆக பைங்குவளை கார் மலரால், செங்கமல பைம்போதால், அங்கம் குறுகு இனத்தால், பின்னும் அரவத்தால், தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் என்று 5 கருத்துக்களை இங்கே சொல்லி, இவற்றினால் இந்த மடுவானது எங்கள் பிராட்டியும் எம் கோனும் போன்று இங்கே இருக்கின்றதா அதை சொல்லுகிறார். எங்கள் பிராட்டியும் என் கோனும் போன்று இசைந்த பொங்கு மடுவில். ஆக அடிய நீரானது பொங்கி அங்கே அந்த மடுவிலே இருக்கின்றது. அப்படிப்பட்ட அந்த மடுவிலே புக பாய்ந்து பாய்ந்து நம்முடைய சங்கங்கள் கையிலே அணிந்திருக்கின்ற வளையல்கள் எல்லாம் அங்க ஒலி எழுப்பும்படியும், அவர்களுடைய கொங்கைகள் எல்லாம் பொங்கும்படியும், இவர்கள் அங்கே மூழ்கியதனால் அந்த நீரும் அங்கே பொங்கி நிற்கின்றது. ஆக குடையும் புனல் பொங்க இந்த பங்கைய பூம்புணல் பாய்ந்து, பங்கயம் ஆனா தாமரை, தாமரை பூ நிறைந்த இந்த நீரிலே பாய்ந்து ஆடுவோமாக என்று அங்கே இருந்த அந்த பிணா பிள்ளைகள், அந்த கோவில் பிணா பிள்ளைகள் வந்து நின்ற அடியார்களுக்கும் அங்கே வந்து நின்ற இளம் பெண்களுக்கும் வழிகாட்டி, வாருங்கள், இவ்வாறு நமக்கு காட்சி தருகின்ற எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் முன்னின்று நமக்கு அருள் தருகின்ற இந்த மடுவிலே நாம் புகுந்து நீராடுவோம் என்று அவர்கள் வழி நடத்தி செல்லுகின்ற தன்மையை இந்த பாடலிலே நமக்கு மணிவாசகர் காட்டியிருக்கின்றார். மணிவாசகர் நமக்கு வழி நடத்தி செல்லுகின்றார். அவர் காட்டிய அந்த பாதையிலே நின்று நாமும் உய்தி பெறுவோம். திருச்சிற்றம்பலம்.